ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சின்ன கவுன் எப்படி தைக்க போகிறோம்னா, வேஸ்ட்டு துணியில் மிச்சம் விழும் இல்லையா, பட்டு பாவாடை சட்டை தைச்சிட்டு அந்த இதுலலாம் மிச்சம் விழும், சேரீயில் தைக்கிறது இதெல்லாம். இப்போ நான் அந்த மாதிரி வேஸ்ட்டு துணியில் வந்து ஒரு கவுன் தைக்க போகிறேன். எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். முன்பகுதி பின்பகுதி எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் தைக்கிறது பார்க்கலாம். இப்போ நம்ம முன்பகுதி எடுத்துக்கிடுவோம். முன்பகுதி நான் வந்து பார்டர் போடுறேன். பார்டர் வந்து எப்படி போடணும் அப்படின்னா, இந்த ஜாயிண்டாக வச்சிருக்கிறேன். இந்த ஜாயிண்டாக வச்சிருக்கேன், ரெண்டு பீஸ் வச்சிருக்கேன்னா அதை நம்ம இணைக்கணும். ஃபஸ்ட்டு சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் மிச்ச துணியில் வந்து நம்ம அழகாக தைக்கலாம். இந்த மாதிரி இணைச்சிக்கணும். இணைச்சிக்கிட்டு இதில் ஒரு அமுக்கு தையல் போடணும். இந்த மாதிரி அமுக்கு தையல் நீட்டாக போட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன் பீஸ் எடுத்து நான் ஒரு ரெண்டு வயசு குழந்தைக்குள்ள ட்ரெஸ் தான் தைக்க போகிறேன். இந்த மாதிரி நெக் பீஸை வந்து நம்ம அடிச்சுக்கணும். அடிச்சுட்டு இந்த இதை வெட்டி விட்டுறணும். எப்பவுமே வந்து நம்ம ஒரு மாடல் வைக்கிறோம் அப்படின்னாலுமே பாருங்க, நான் இருபது பைசா மாடல், இந்த பழைய இருபது பைசா மாடல், அதில் வந்து இந்த முக்கு முக்கு நம்ம வெட்டி விட்டு திருப்பினா மட்டும்தான் கழுத்து ஃபினிஷிங் இருக்கும். இப்போ நம்ம திருப்பி ஒரு பாந்த அளவுக்கு தையல் போட்டுக்கோங்க. நீங்கள் விளிம்பில் போடணும்னாலும் விளிம்பில் போட்டுக்கலாம். நான் வந்து அதுக்கு மேலே லேஸ் வச்சு அடிக்கிறதுனால உங்களுக்கு வந்து பாந்தளவில் போட்டு காட்டுறேன். நெக் அடிச்சிட்டோம். நம்ம இப்போ என்ன செய்யணும்னா சுற்றிலும் அடிக்கணும். சுற்றிலும் அடித்து சைடெல்லாம் வெட்டி விட்டுருவோம். குட்டி பிள்ளைங்க இருக்க வீட்டில் அழகாக நம்ம வந்து சின்ன சின்ன துணியுமே வேஸ்ட் பண்ணாமல் அழகழகாக தைக்கலாம். இதே கவுன் போய் நம்ம வெளியில் வாங்குறோம் அப்படின்னா ஐநூறுரூவா ஆயிரரூவா சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம அடித்து வச்சுக்கணும். அடுத்து கழுத்துக்கு லேஸ் வைப்போம்.
சின்ன குழந்தைனால நம்ம வந்து நல்ல பூவை அழகாக உள்ள லேஸ் வச்சிருவோம். பார்க்கவும் அழகாக இருக்கும், கொஞ்சம் ரிச்சாகவும் தெரியும். இந்த லேஸ் வைக்கையில் எப்பவுமே முக்கு திருப்பி திருப்பி ஊசி இறக்கி வச்சு நம்ம இப்படி தைக்கணும். அதேமாதிரி லேஸை ரொம்ப இழுத்து தைக்கக்கூடாது. கொஞ்சம் லூஸ் விட்டு தைச்சிங்க அப்படின்னா அந்த பார்க்கறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கும். இழுத்தோம்னா அந்த இது கழுத்து வந்து அசிங்கமாக போயிடும். அதிலே டபுள் தையல் போட்டுக்கணும். டபுள் தையல் போட்டோம் அப்படின்னா நல்லா அமைக்கி கிடைக்கும், நெக்கு நல்லா உட்காந்துருக்கும். இப்போ பாருங்கள், நெக்கு நம்ம தைச்சாச்சு, முன்பகுதி தைச்சாச்சு. ஆனால் இதில் டாட் பிடிக்கணும், நம்ம டாட் பிடிக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பாருங்க, இப்படி மடித்து வச்சுக்கோங்க. மடித்து வச்சுட்டு இதோட நடுப்பகுதியில் இப்படி இது பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு சின்னதாக ஒரு டாட் பிடிச்சிக்கோங்க. டாட் பிடிச்சிங்கன்னா பார்க்க கொஞ்சம் இடுப்பு வந்து ஷேப் கிடைக்கும். இந்த மாதிரி இதை இது முன் பீஸு நமக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பின் பீஸ் அடிக்கணும். இப்போ நம்ம பின் பீஸ் எடுத்து வச்சுக்கோம். அதேமாதிரி பின் பீஸும் ரெட்டை ரெண்டு பீஸாக தான் இருக்குது. அதில் ஒரு பீஸ் எடுத்து ஃபஸ்ட்டு வந்து எப்பவுமே கழுத்து அடிச்சு திருப்பிக்கிறோம். இப்போ எப்பவுமே கழுத்து அடிச்சு திருப்பிக்கணும்னு எப்படி மாறாமல் இருக்கிறதுக்கு அதேமாதிரி துணியை வைக்கணும். இந்த மாதிரி நம்ம வைக்கையில மாறாது. துணியை வந்து ஆப்போசிட்டாக வச்சுட்டோம் அப்படின்னா மாறிட்டோம்னா பிரித்து அடிக்க வேண்டியது வரும். இதுனா நமக்கு வந்து அந்த மாதிரி லெவலுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம கழுத்து அடிச்சாச்சு. எப்பவுமே இந்த வளைவில் வந்து கிராஸில் வெட்டி விடணும், அப்புறம் தான் திருப்ப முடியும். கழுத்தோட வளைவு வந்து எப்பவுமே வந்து வளைவு நம்ம துணி வச்சு அடித்து திருப்பினாலுமே அந்த வளைவுகளை நம்ம வெட்டி விட்டால் தான் திரும்பும். அதேமாதிரி இதையும் பாந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. உள்ள அமுக்கடி போட்டும் போடலாம், உங்களோட விருப்பம்தான். அதேமாதிரி கழுத்தில் வேணும்னா உள்ளுக்கு ரெண்டு தையல் போட்டுக்கலாம். ரெண்டு தையல் போட்டோம்னா இனியும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி பாந்த அளவுக்கு போட்டாச்சு. இப்போ என்ன செய்யறோம் அப்படின்னா நம்ம வந்து சைடு ஃபுல்லாக இணைக்கிறோம். நம்ம இப்படி அடிக்கையில் எப்பவுமே வந்து ஓடுதையல் கூட வச்சுக்கலாம். ஓடுதையல் கூட வச்சுட்டு நம்ம வந்து சைடு அணைச்சிக்கலாம். தைக்கிறதுக்கு ஓடுதையல் வைக்கக்கூடாது. ரெண்டரை இன்ச்சு கரெக்டான அளவு. கொஞ்சம் இதாக வேணா மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். ஆனால் அது கொஞ்சமே கருந்தையிலாக இருக்கும். இப்போ இதேமாதிரி நம்ம வெட்டி விட்டுருவோம். சைடெல்லாம் எக்ஸ்ட்ரா துணிகள் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி விட்டுருவோம். அதேமாதிரி அந்த பீஸையும் அடித்து இந்த மாதிரி அடித்து இதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கிறத வந்து நான் அடுத்த வீடியோக்களில் வந்து லைவ்ல போடலான்னு நினைக்கிறேன். விருப்பம் உள்ளவங்க நீங்கள் பார்க்கலாம். எப்படி எங்கள் கஸ்டமருக்கு நாங்கள் எப்படி தைச்சி கொடுக்குறோமோ அதே மெத்தடில் தான் சொல்லி கொடுப்போம். இப்போ வந்து பின்பகுதி நம்ம அடிச்சுட்டு பாருங்கள். இப்போ நம்ம வந்து பின்பகுதி வந்து கழுத்து வந்து அந்த பட்டன் பீஸை வந்து மடிச்சு அடிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு காலஞ்சு மடிச்சு அடிச்சுக்கோங்க. அதில் வந்து முக்காலஞ்சு இந்த மாதிரி. அதே மாதிரி இந்த பீஸையும் நம்ம அதே மாதிரி அடிக்கணும். காலஞ்சு அடிச்சுக்கணும். இப்போ பாருங்கள், பின்பகுதி நம்ம வந்து ரெண்டு பீஸாக அடிச்சிட்டோம். இதுலேயும் டாட் பிடிக்கணும். எப்படின்னா ஷோல்டருக்கு நேராக பிடிக்கணும். கால் இன்ச்சு இப்படி வந்து நம்ம அடிச்சிட்டோம். இதை என்ன செய்யணும் அப்படின்னா பட்டன் பீஸ் நம்ம கொக்கி வைக்கணும் இல்லையா, அதுக்காக வந்து கழுத்து வலி போடுறதுக்கு தான் ஒரு ரெண்டு கொக்கி வைக்கிற மாதிரி மட்டும் கேப் போட்டு, எல்லாரும் என்ன தப்பு பண்ணுவாங்க அப்படின்னா இங்கே வச்சு ஜாயின் பண்ணுவாங்க, பின்பகுதியில் அப்படி ஜாயின் பண்ணக்கூடாது. இது வந்து நம்ம பட்டன் பீஸ் மடிச்சு வச்சிருக்கோம், அதுக்கு மேலே வச்சு நம்ம வந்து சதுரமாக தைய போடணும். ஒரு ரெண்டு கொக்கி வைக்கிற அளவுக்கு நம்ம கேப் விட்டு தைச்சோம்னா இன்னும் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம அடிச்சு வச்சுக்கலாம். அடிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பாருங்க, ரெண்டு கொக்கி வைக்கிற மாதிரி துணி விட்டுருக்கேன்னா அவ்வளோதாங்க. இது பின் பீஸ் அடிச்சாச்சு. நம்ம வந்து முன் பீஸ் அடிச்சு வச்சுருக்கோம். இப்போ ரெண்டு ஷோல்டரையும் இணைச்சிருவோம். எப்பவுமே அதே மாதிரி தைக்கையிலையுமே நல்லா நாட்டு என் நாட் போடணும், ஸ்டார்டிங்லேயும் நாட் போடணும், எண்ட்லேயும் நாட் போடணும், போட்டு தான் நம்ம தைக்கணும். அப்போ தான் ஷோல்டர் வந்து பிரியாமல் இருக்கும். இப்போ நான் வந்து இதில் வந்து ஓவர்லாக் போட போகிறேன். இப்போ பாருங்கள், நான் ஓவர்லாக் போட்டு வச்சிட்டேன். இப்போ அடுத்து வந்து கை ஜாயின் பண்ண போகிறேன். கை வந்து பஃப் கை, சின்ன குழந்தைனால பஃப் கை வச்சா அழகாக இருக்கும். அதுக்காக வந்து ஒரு ஒரு மூன்றரை இன்ச்சில் வந்து கை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதில் பார்டர் இருக்கிறதுனால நம்ம வந்து கீழே வந்து பார்டர் அடிக்க வேண்டாம், கையை அதிலே வச்சு ஜாயின் பண்ணிடுவோம். எப்பவுமே வந்து இந்த ஷோல்டர் நம்ம அமைக்க விடலாம். ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு பாந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ஷோல்டர் அப்படி அமைக்கி விட்டோம்னா ஷோல்டர் நீட்டாக இருக்கும்.
இப்போ நான் கையை வச்சு ஜாயின் பண்ண போகிறேன். அதிலே வச்சு தனியாகவும் வச்சு நம்ம சுருக்கு வச்சுக்கலாம். நான் வந்து அதிலே வச்சு தான் வைக்க போகிறேன். எப்போவுமே இந்த நடு மையம் இருக்கு இல்லையா, அந்த நடு மையம் வந்து நமக்கு ஷோல்டருக்கு வர மாதிரி நம்ம சுருக்கு வச்சுக்கணும். இனிமேல் அதில் கையில் வந்து எப்போவுமே டபுள் தையல் போட்டுருங்க. சுருக்கு வரதுக்கு மேலே ஒரு தையல். இப்போ நம்ம மேலே சுருக்கு வச்சு அதேமாதிரி கீழேயும் சுருக்கு வச்சுக்கோங்க. குட்டி பிள்ளைங்கிறது மூன்றரை இன்ச்சு தான் கை வரும். அதுக்கு தகுந்தாப்புல சுருக்கம் வந்து கீழே நம்ம அதிகமாக வைக்கணும்னு வச்சுக்கலாம், கொஞ்சமாக வேணும்னாலும் வச்சுக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். நான் இதுக்கு மேலே என்ன பண்ணுவேன்னா லேஸ் வச்சு அடிச்சிருவேன். லேஸ் வச்சு அடிச்சிட்டோம் அப்படின்னா கை உட்காந்து அதேமாதிரி இந்த கை ஸ்டார்டிங்கில் இப்படி வச்சு நம்ம தைக்கையில் முடிச்சு போட்டு தைச்சிக்கோங்க. இப்போ கை வந்து நம்ம ரெண்டு கையும் அடிச்சிட்டோம். இதுலேயும் அதேமாதிரி சுருக்கு வச்சுக்கோங்க. தேவையான சுருக்கு நம்ம வச்சுக்கோங்க. அதேமாதிரி இதுக்கும் லேஸ் வச்சு இப்போ நம்ம கைக்கு ஓவர்லாக் போடணும். ஏன்னா இந்த பிசுடு வந்துடக்கூடாது இல்லையா, அதுக்காக. இப்போ நம்ம ரெண்டு கைக்கும் வந்து ஓவர்லாக் போட்டாச்சு. அதில் பிசுடுல வெட்டி விட்டுருக்கோம். இப்போ நம்ம முன்பகுதி பின்பகுதி தச்சு கையும் ஜாயின் பண்ணிட்டோம். இனி வந்து ஒன் சைடு இடுப்பு வந்து ஜாயின் பண்ணிக்கணும். அந்த ஒன் சைடு இடுப்பு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு வந்து ரோப் வைக்கிறோம் இல்லையா, கவுன்னால ரோப் வச்சு தைக்கணும். அதுக்காக இந்த ரோப்பை ரெடி பண்ணணும். இப்போ நான் இதில் பார்டர் மிச்சம் இருக்கிறதுனால பார்டரே ரோப் வைக்கிறேன்.
இப்போ வந்து அந்த மாதிரி நான் வச்சுக்கிறேன். துணியை வந்து பார்டரை மட்டும் வெட்டி எடுத்துருக்கேன். அதை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு நான் மேலே ஒரு மடிப்பு மடிச்சிருக்கேன். உங்களுக்கு கயிறு வந்து பட்டையாக வேணுமா என்ன மாதிரி வேணும்னு பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஒல்லியாக தான் எடுத்திருக்கேன். நல்லா பார்டர் மிச்சத்தை வெட்டி வெட்டி போட்டுக்கணும். அதே இந்த சைடும் நம்ம மடிச்சு வச்சுக்கணும். மடிச்சு வச்சுக்கிட்டா தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நல்லா முடிச்சு போட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நீடில் இருக்கும் இல்லையா, இந்த நீடில் விட்டு நம்ம வந்து திரட்டி எடுத்துக்கணும். நம்ம அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா சைடு துணியெல்லாம் வெட்டி எடுக்கணும். இவ்வளோ பெருசு தேவையில்லை. நான் யோசிக்கிறேன். கால் இன்ச்சு வந்து கரெக்டாக கொஞ்சம் லகுவாக இருக்கும். ரெண்டு பார் துணி உங்களுக்கு தேவை. இந்த பிசுறு நமக்கு வந்து இந்த இடத்துல வராமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு வராது, உள்ள மடக்கி விட்டு இருந்தாலும் தையல் போடணும்னா போட்டுக்கோங்க. போட்டு இந்த இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இந்த துணியை எடுத்து வச்சு ரெடி பண்ணி வச்சு இதை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த குட்டி பாப்பாவோட கை வந்து மூன்றரை தான். மூன்றரை வச்சு எப்பவுமே தைக்கையில் இந்த ஆம்கோல் சைடு வந்து அந்த துணி மேலே மக்கள் இப்படி ஒன்றுக்குள்ளே ஒன்று மூணு.
இப்போ நம்ம தைக்கையிலே நம்ம வந்து ஏற்கனவே ஒரு பீஸ் எடுத்து தைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதை நம்ம ஜாயின் பண்ணணும். அதை நான் சொல்ல மறந்துட்டேன். கரெக்டாக இந்த இடத்துல நம்ம வந்து வச்சிடணும். இப்போ நம்ம இணைச்சாச்சு, இந்த சைடு இணைச்சாச்சு. இப்போ அடுத்து ஸ்கர்ட்டை வந்து நம்ம தைக்கணும் இல்லையா? ஸ்கர்ட்டு துணி வந்து நான் வெட்டி வச்சிருக்கேன். இதில் வந்து நம்ம சுருக்கு இதில் வச்சு நான் சுருக்கு வச்சுருக்கேன்.
ஹலோ, வாரேன், கூப்பிட்றேன், வைங்க.
இப்போ நம்ம கவுன்லேயே வந்து சுருக்கு எப்படி வைக்கிறதுன்னு நம்ம பார்த்துக்குவோம். இப்போ துணியை பார்த்துக்கோங்க, வெளி உள்பகுதி பார்த்துக்கணும். இது வெளிப்பகுதி, இது வெளிப்பகுதி, அப்படி தான் வச்சு துணியை ஜாயின் பண்ணணும். ஸ்டார்டிங்கில் இப்படி ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு சுருக்கு நம்ம தேவையான சுருக்கு வச்சுக்கலாம். துணி தாராளமாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்தாப்புல நம்ம சுருக்கு வச்சுக்கலாம். துணி கம்மியாக இருக்குன்னா அதுக்கு தகுந்தாப்புல நம்ம சுருக்கு வச்சுக்கலாம். நம்மளோட விருப்பம் தான். ஆனால் எப்பவுமே சுருக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சோம்னா ட்ரெஸ்ஸு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், சின்ன குழந்தைங்க போட்டு நடக்கிறதுக்கு. அதனால நம்ம அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வச்சுக்கலாம். நான் எக்ஸ்ட்ராவே துணி வந்து வெட்டி வச்சுருக்கேன். எனக்கு நிறைய சுருக்கு வச்சாதான் பிடிக்கும், பிள்ளைங்களுக்கு அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அது சின்ன குழந்தைங்க நடக்கையில நல்லா நடக்கும். எவ்வளவு தேவையான சுருக்குனாலும் நம்ம வச்சுக்கலாம். அந்த மாதிரி சுருக்கெல்லாம் நம்ம வந்து நெருக்கமாக இந்த மாதிரி வச்சுக்கிட்டே வரலாம். எவ்வளவு சுருக்கு நமக்கு தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம துணி அடியில் விட்டு சுருக்கு வச்சுக்கலாம். பப்படம் மாதிரி தைச்சோம்னா பிள்ளைகளுக்கு வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது. நான் தேவைக்கு மேற்பட்ட துணி தான் வெட்டி வச்சிருக்கேன் சுருக்கு விட்டு. அதனால அதோட சுருக்கு முடிஞ்ச உடனே மிச்ச துணி நான் வெட்டி தான் கீழே போடணும். இப்போ நம்ம சுருக்கு வச்சாச்சு. இது பாருங்க எவ்வளோ அழகாக சுருக்கு வச்சுருக்கோம். இப்போ நம்ம சுருக்கு வச்சாச்சு. நான் அதில் ஓவர்லாக்கும் போட்டு எடுத்து வச்சிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த துணி இருக்கு இல்லையா, அந்த துணி வந்து மேலே மாக்க இடுப்பு மேலே இடுப்புக்கு மேலே வந்து துணியை வச்சுட்டு நம்ம வந்து பாந்த அளவுக்கு நண்டுக்கால் அளவுக்கு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த துணி வந்து நமக்கு அமுங்கி கிடைக்கும். இல்லாட்டி பிள்ளைகளுக்கு நமக்கு அழுத்தம். இந்த மாதிரி மேலே மாக்க வச்சு ஃபுல்லாக வந்து நம்ம அடிச்சு எடுத்துக்குவோம். இப்போ அடிச்சாச்சு. இப்போ ரோப்புக்கு வந்து நம்ம இந்த சைடு துணி வச்சுருக்கோம். அதே மாதிரி இந்த சைடும் துணி வச்சு அடிக்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டே வந்து இதை அடிச்சிடுவோம். ஃபஸ்ட்டே அடிச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக போயிடும். இப்போ நம்ம இந்த சைடு இதை எடுக்கலாம். இந்த கை எந்த அளவு இருக்கோ அதே அளவு நம்ம எடுத்துக்குவோம். இந்த மாதிரி தைக்கையில எப்பவுமே கையோட அந்த துணி வந்து மேல் நோக்கி இருக்கணும். சைடில் வந்து ரெண்டு துணியும் சேர்த்து வச்சு வச்சுக்கணும். அதே மாதிரி இன்னொரு தையல் அதுக்கு மேலே நம்ம போட்டணும். இந்த மாதிரி நீட்டாக தையல் போட்டுக்கணும். இந்த சைடு நம்ம ஓவர்லாக் போட்டோம் அப்படின்னா கவுன் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ திரட்டி காட்டுறோம். இப்போ பாருங்க, ஒரு வேஸ்ட் துணி மிச்ச துணியில் நம்ம எவ்வளோ அழகாக வந்து ஒரு கூட்டு துணியில் வேஸ்ட் ஆகிற துணியில் வந்து நம்ம ஒரு துணியில் தச்சிட்டோம். ஒரு குழந்தைக்கு ரெண்டு வயசு குழந்தைக்கு வந்து இந்த ட்ரெஸ் தச்சாச்சு. இப்போ இது வந்து நம்ம கடையில் எடுக்கணும் அப்படின்னா ஒரு ஐநூறுரூபா, ஒரு அறநூறு, என்ன குறைஞ்சது வந்து ஒரு எழுநூறுபாயா சொல்லுவாங்க. ஏன்னா துணி அவ்வளோ நல்ல துணி, அந்த துணி நம்ம தச்சிருக்கோம். இப்போ பாருங்க, இங்கிட்ட பின்னாடி கட்டுறதுக்கு இந்த ரோப்பு பட்டு துணினால உங்களுக்கு வந்து மொடலாக தெரியுது. ஆனால் இது அழகாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கெல்லாம் அழகாக கட்டிட்டு போகலாம். இந்த பாருங்க, இந்த எப்படி கட்டிக்கலாம் இந்த இந்த மாதிரி. இதில் வந்து நீ என்ன எனக்கு வேலை அப்படின்னா ரெண்டு கொக்கி வைக்கணும், அவ்வளோதான் முடிஞ்சுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வேறு ஒரு ப்ளவுஸ் மாடல்.